siragadikka aasai serial ல இனி எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கிறிஸை கோயிலுக்கு அழைச்சிக்கிட்டு வராங்க அவங்க பாட்டி அவங்க பெரியப்பா பெரியம்மா கிட்ட காமிக்கிறதுக்காக. அதே டைம்ல நேற்று வரைக்கும் செல்வம் தான் டிரைவிங் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு எல்லாம் வீட்டில் வந்துட்டாங்க இல்லையா, அதனால நம்ம முத்துவே வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள கோயிலுக்கு அழைச்சிக்கிட்டு போறாப்புல. ஆனால் கிறிஸுக்கும் கிறிஸோட பாட்டிக்கும் முத்து தான் இவங்களை அழைச்சிக்கிட்டு வருவாப்புல அப்படின்னு தெரியாது இல்லையா. இங்கே கோயில்லையும் வந்து இறக்கி விடுறாப்புல. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் போய் கிறிஸையும் கிறிஸோட பாட்டையும் பார்த்து பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம முத்தும் கோயிலுக்குள்ளே வந்து இவங்க ரெண்டு பேர்த்தையுமே பார்த்துட்றாப்புல, கிறிஸையும் பார்த்துட்றாப்புல. கிறிஸு பார்த்த உடனே முத்து அங்கிள் அப்படின்னு சொல்லி வந்துடுறாப்புல. அதுக்கப்புறம் விசாரிக்கிறாங்க. அப்பதான் உண்மையே தெரிய வருது, கிறிஸோட பெரியப்பா பெரியம்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது ரோகிணி அப்படிங்கிறது தெரியாது இல்லையா. ஸோ அவங்களோட உண்மையான நேம் கல்யாண் இல்லையா, பேரை மாற்றி வச்சுக்கிட்டதுனால இன்னும் நம்ம முத்துவுக்கு ரோகிணி மேலே சந்தேகம் வரல. உண்மை வெளியில் வந்துட போகுது அப்படின்னு சொல்லிட்டு கிறிஸோட பாட்டி கிறிஸை அழைச்சிக்கிட்டு அங்கேருந்து அவசர அவசரமாக போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க கிட்ட முத்து இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கிறாப்புல, எல்லா விஷயத்தையும் புரிஞ்சுக்கிறாப்புல. ஆனால் அது ரோகிணி அப்படிங்கிறது மட்டும் இன்னும் முத்துவுக்கு தெரியாது. இப்போ வீட்டுக்கு வந்துடுறாப்புல நம்ம முத்து. எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு நம்ம மீனாவுக்கு ஃபோன் பண்ணி நடந்த விஷயத்தை எல்லாமே சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. ரோகிணியும் வீட்டில் தான் இருக்கு. அப்போ வந்து மீனா கிட்ட கிறிஸோட பெரியப்பா பெரியம்மாவை நான் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரியும், ஸோ இப்படி நடந்தது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாப்புல. அப்போ தான் ரோஹிணிக்கே தெரியுது, நம்ம அம்மா நம்மக்கிட்ட கேட்காம கிறிஸை கோயிலுக்கு அழைச்சிக்கிட்டு வந்து அவங்க கிட்ட காட்டியிருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவப்படுறாங்க. இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபோனை போட்டு அவங்க அம்மாவை திட்டு திட்டுன்னு திட்டிக்கிட்டு இருக்கு இந்த ரோகிணி. இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.